வணக்கம் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை எப்படி இருக்க போகிறதுன்னு பார்க்குறோம் செவ்வாய் புதன் ரெண்டு நாளுமே பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருக்குது சேர்த்து சொல்கிறோம் பயன்படுத்திக்கோங்க எப்படி இருக்க போகிற அந்த செவ்வாய்க்கிழமை இப்போ பார்க்கலாம் மகாலயபட்சம் ஆரம்பிச்சிருக்கு அதனால் எல்லாத்தையும் அனுசரித்து உங்கள்கிட்ட சொல்லிடுறோம் ராசி நேயர்களை செவ்வாய் புதன் ரெண்டு நாளுமே நல்லா இருக்குது பிரமாதம் கலகிறீங்க சந்தோஷம் உங்கள் பிறவி பலமான தைரியம் மூணு நட்சத்திரத்திற்கும் வெற்றியை தரும் அனுகூலமான எண் ஏழு ஆறு தெற்கு மேற்கு சிவப்பு மஞ்சள் செவ்வாய் இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு பச்சை மஞ்சள் புதன் ரெண்டு நாளும் சூரியனுக்கு காலையில் தீபம் போடணும் வீட்டில் கோயிலில் விநாயகருக்கு தீபம் போடணும் ராத்திரியில் உங்கள் முன்னோர்களை நினச்சிக்கணும் அசை உணவை தவிர்க்கணும் சில மந்திரங்கள் மனசில் ஓடணும் ஓம் பித்ருக்களே போற்றி பிரகலாதனே பூற்றி பிருகுவே பூற்றி பிங்களனே போற்றி இந்த மந்திரங்கள் ஓடணும் காலம் நம் கையில் அப்படின்னு ஏஎம் ராஜகோபாலன் அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார் படித்து பாருங்க நல்லது இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும் அதிர்ஷ்டம் அதிகமாகும் ரெண்டு நாளும் இன்னும் உயர்வு வரும் உறுதி ரிஷபராசிக்கார நேர்களை ரெண்டு நாளுமே இல்லை வீண் செலவு வீண் கவலை வீண் பதட்டம் அலட்டல் கர்வம் எல்லாம் அதிகமாக இருக்குது பண விஷயத்தில் கவனம் மூணு நட்சத்திரக்காரர்களும் நிதானம் பொறுமை பிரார்த்தனை பண்ணனா தப்பிச்சுக்கலாம் அனுகூலமான எண் இரண்டு தெற்கு சிவப்பு செவ்வாய் ஏழு தெற்கு பச்சை புதன் ரெண்டு நாளும் உங்களுக்கு வழிபாடு முக்கியம் மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும் பித்ருக்களே போற்றி சூரியனே போற்றி யமதர்மனே போற்றி தர்ம தேவதைகளே போற்றி இந்த மந்திரம் ரெண்டு நாளும் ஓடணும் ராத்திரி விநாயகருக்கு கோயிலில் தீபம் போடணும் காலையில் சூரியனுக்கு தீபம் போடணும் வீட்டில் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே தீபம் போடணும் ஒரு அரை மணி நேரமாவது தீபம் எரியணும் உங்கள் பூஜை ரூமில் உட்காந்து உங்கள் முன்னோர்களை பற்றி நினைக்கணும் இந்த ரெண்டு நாள் அசை உணவு இல்லாமல் இருக்கிறது நல்லது ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இருக்குது இருந்து அல்லது வீட்டில் காமணி நேரமாவது படித்து பார்க்கணும் ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாக்கணும் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெய்கிரிங்களோ இல்லையோ துவக்க மாட்டீங்க கெட்டது நடக்காது உறுதி மிதுன ராசிக்கார நேர்களை ரெண்டு நாளுமே சூப்பர் உங்கள் பிறவி பலம் நிதானம் எல்லாரையும் மதித்து பேசுகிற குணம் வெற்றியை தரும் உயர்வை தரும் சந்தோஷம் தரும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் செவ்வாய் புதன் இரண்டு நாட்களும் அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு சிவப்பு மஞ்சள் செவ்வாய் இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு பச்சை சிவப்பு புதன் ரெண்டு நாளும் சூரியனுக்கு காலையில் தீபம் போடணும் வீட்டில் கோயிலில் விநாயகருக்கு தீபம் போடணும் ராத்திரியில் உங்கள் முன்னோர்களை நினச்சிக்கணும் அசை உணவை தவிர்க்கணும் சில மந்திரங்கள் மனசில் ஓடணும் ஓம் பித்ருக்களே போற்றி பிரகலாதனே போற்றி பிறகுவே போற்றி பிங்களனே போற்றி இந்த மந்திரங்கள் ஓடணும் காலம் நம் கையில் அப்படின்னு ஏஎம் ராஜகோபாலன் அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார் படிச்சு பாருங்க நல்லது இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும் அதிர்ஷ்டம் அதிகமாகும் ரெண்டு நாளும் இன்னும் உயர்வு வரும் உறுதி கடகராசிக்காரன் நேர்களை பிரமாதமான நாள் செவ்வாய் புதன் ரெண்டு நாளுமே கலகிறீங்க பேச்சு சாமர்த்தியம் பொறுமை நிதானம் யார்கிட்டையும் காரியத்தை பேச்சால் சாதிக்கிற ஆற்றல் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் நல்ல நாள் அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு சிவப்பு மஞ்சள் செவ்வாய் இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு பச்சை வெள்ளை புதன் ரெண்டு நாளும் சூரியனுக்கு காலையில் தீபம் போடணும் வீட்டில் கோயிலில் விநாயகருக்கு தீபம் போடணும் ராத்திரியில் உங்கள் முன்னோர்களை நினச்சிக்கணும் அசை உணவை தவிர்க்கணும் சில மந்திரங்கள் மனசில் ஓடணும் ஓம் பித்ருக்களே போற்றி பிரகலாதனே பூற்றி பிறகுவே பூற்றி பிங்களனே போற்றி இந்த மந்திரங்கள் ஓடணும் காலம் நம் கையில் அப்படின்னு ஏஎம் ராஜகோபாலன் அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார் படித்து பாருங்க நல்லது இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும் அதிர்ஷ்டம் அதிகமாகும் ரெண்டு நாளும் இன்னும் உயர்வு வரும் உறுதி சிம்மராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சந்திராசிரமம் அசு வேண்டாம் முக்கிய முடிவு வேண்டாம் வழக்கமான வேலைகள் மட்டும் மனசு புத்தி ரெண்டு நாளும் ஒழுங்காக வேலை செய்யாது மூணு நட்சத்திரத்துக்கும் இல்லை சார் பூரத்துக்கு ஒரு நாள் மகத்துக்கு ஒரு நாள் உத்தரம் ஒன்றுக்கு ஒரு நாள் நாங்கள் அப்படி ஒத்துக்கலை செவ்வாய் புதன் ரெண்டு நாளுமே சந்திராஷ்டிரமம் வியாழக்கிழமை தான் உங்களுக்கு நல்லா இருக்குது அதனால் செவ்வாய் புதன் ரெண்டு நாள் அனுகூலமான என் திசை நிறம் இல்லை வழிபாடு முக்கியம் ஜாக்கிரதை ரெண்டு நாளும் உங்களுக்கு வழிபாடு முக்கியம் மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும் பித்ருக்களே போற்றி சூரியனே போற்றி யமதர்மனே போற்றி தர்ம தேவதைகளே போற்றி இந்த மந்திரம் ரெண்டு நாளும் ஓடணும் ராத்திரி விநாயகருக்கு கோயிலில் தீபம் போடணும் காலையில் சூரியனுக்கு தீபம் போடணும் வீட்டில் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே தீபம் போடணும் ஒரு அரை மணி நேரமாக தீபம் எரியணும் உங்கள் பூஜை ரூமில் உட்காந்து உங்கள் முன்னோர்களை பற்றி நினைக்கணும் இந்த ரெண்டு நாளும் அசை உணவு இல்லாமல் இருக்கிறது நல்லது ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இருக்குது கோயிலில் இருந்து அல்லது வீட்டில் காமணி நேரமாவது படித்து பார்க்கணும் ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாற்றணும் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயகிரிங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க கெட்டது நடக்காது உறுதி கன்னிராசிக்காரன் நேயர்களை ரெண்டு நாளுமே சூப்பர் சதா சூப்பர் புதன்கிழமையும் சூப்பர் ஆனால் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது நாங்கள் உங்களுக்கு என்ன சொல்கிறோம் புதன்கிழமை சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நல்லா இருக்குது ஆறு மணிக்கு அப்புறம் சந்திராசிரமத்தோட பாதிப்பு வந்துடும் அதனால் ரிஸ்க் எடுக்க வேணாம் புதன்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் நன்றாக இல்லை மனசு புத்தி மூணு நட்சத்திரத்திற்கும் ஒழுங்காக வேலை செய்யாது ஜாக்கிரதை அனுகூலமான என் திசை நிறம் இல்லை செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாக மூணு நட்சத்திரத்துக்கும் சூப்பர் அனுகூலமான எண் இரண்டு மூன்று தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு புதன்கிழமை சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் சூப்பரோ சூப்பர் மூணு நட்சத்திரத்துக்கும் அனுகூலமான எண் இரண்டு மூன்று வடக்கு கிழக்கு வெள்ளை நீளம் புதன்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் சந்திராஷ்டிரமம் ஜாக்கிரதை மூணு நட்சத்திரத்திற்கும் உத்தரம் சித்திரை அஸ்தம் ரெண்டு நாளும் சூரியனுக்கும் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க காலையில் சூரியனுக்கு ராத்திரி விநாயகருக்கு கோயில்லையும் போடுங்க விநாயகருக்கு வீட்டுலேயும் போடுங்க உங்கள் அம்மா வழி அப்பா வழி முன்னோர்களை பற்றி ரெண்டு நாளும் நினையுங்க அசை உணவை தவிர்க்கிறது நல்லது சாந்தமாக இருங்க பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிச்சு பாருங்கள் கோயிலில் வீட்டில் ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க எல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி வைத்தறிச்சல் இல்லாமற் போகும் அதிர்ஷ்டம் அதிகமாகும் உறுதி செய்யுங்கள் நலம் பெறுவீர்கள் துளாராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சூப்பர் செவ்வாய் புதன் ரெண்டு நாளும் கலக்குறீங்க வெற்றி உயர்வு எதிரிகளும் உதவி செய்வார்கள் ஏன்னா எதிரிகளுக்கு நீங்கள் உதவி செய்கிற ஆளு பிரம்மாதம் கலக்கிறீங்க நல்ல நாள் சந்தோஷம் அனுகூலமானையன் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை நீளம் செவ்வாய் இரண்டு ஒன்று தெற்கு கிழக்கு வெள்ளை பச்சை புதன் பிரம்மாதம் ரெண்டு நாளும் ரெண்டு நாளும் சூரியனுக்கும் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க காலையில் சூரியனுக்கு ராத்திரி விநாயகருக்கு கோயில்லையும் போடுங்க விநாயகருக்கு வீட்டுலேயும் போடுங்க உங்கள் அம்மா வழி அப்பா வழி முன்னோர்களை பற்றி ரெண்டு நாளும் நினையுங்க அசை உணவை தவிர்க்கிறது நல்லது சாந்தமாக இருங்க பாலகுமார் அழி இருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்கள் கோயிலில் வீட்டில் ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க எல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி வைத்தறிச்சல் இல்லாமற் போகும் அதிர்ஷ்டம் அதிகமாகும் உறுதி செய்யுங்கள் நலம்பெறுவீர்கள் விருச்சகராசிக்கார நேர்களை சிறப்பான நாளாக ரெண்டு நாளும் இல்லை வீண் பதட்டம் அவசரம் தடுமாற்றம் குழப்பம் அதிகம் மூணு நட்சத்திரத்துக்கும் வழிபாடு முக்கியம் பணிவு முக்கியம் நிதானம் முக்கியம் சுறுசுறுப்பாக செய்கிறேங்கிற பேரில் அவசரப்பட்டு தோத்து போக ரெண்டு நாளும் காத்திருக்குது அனுகூலமான எண் இரண்டு தெற்கு வெள்ளை செவ்வாய் ஏழு தெற்கு பச்சை புதன் ரெண்டு நாளும் உங்களுக்கு வழிபாடு முக்கியம் மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும் பித்ருக்களே போற்றி சூரியனே போற்றி யமதர்மனே போற்றி தர்ம தேவதைகளை போற்றி இந்த மந்திரம் ரெண்டு நாளும் ஓடணும் ராத்திரி விநாயகருக்கு கோயிலில் தீபம் போடணும் காலையில் சூரியனுக்கு தீபம் போடணும் வீட்டில் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே தீபம் போடணும் ஒரு அரை மணி நேரமாக தீபம் எரியணும் உங்கள் பூஜை ரூமில் உட்காந்து உங்கள் முன்னோர்களை பற்றி நினைக்கணும் இந்த ரெண்டு நாளும் அசை உணவு இல்லாமல் இருக்கிறது நல்லது ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இருக்குது கோயிலில் இருந்து அல்லது வீட்டில் காமணி நேரமாவது படித்து பார்க்கணும் ஏழைகளுக்கு காக்கிக்கு பசியாற்றணும் இதெல்லாம் செஞ்சிங்கன்னா ஜெயகிரிங்களோ இல்லையோ துவக்க மாட்டீங்க கெட்டது நடக்காது உறுதி தனுசு ராசிக்கார நேர்களை செவ்வாய் புதன் ரெண்டு நாளுமே இல்லை பதட்டம் தடுமாற்றம் குழப்பம் புத்தி ஒரு நிலை இல்லாமல் இருக்கிறதெல்லாம் இருக்குது வழிபாடு பண்ணினா தப்பிக்கலாம் ரெண்டு நாளும் சிறப்பாக இல்லை அனுகூலமான எண் இரண்டு தெற்கு சிவப்பு செவ்வாய் ஏழு தெற்கு பச்சை புதன் ரெண்டு நாளும் உங்களுக்கு வழிபாடு முக்கியம் மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும் பித்ருக்களே போற்றி சூரியனே போற்றி யமதர்மனே போற்றி தர்ம தேவதைகளே போற்றி இந்த மந்திரம் ரெண்டு நாளும் ஓடணும் ராத்திரி விநாயகருக்கு கோயிலில் தீபம் போடணும் காலையில் சூரியனுக்கு தீபம் போடணும் வீட்டில் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே தீபம் போடணும் ஒரு அரை மணி நேரமாவது தீபம் எரியணும் உங்கள் பூஜை ரூமில் உட்காந்து உங்கள் முன்னோர்களை பற்றி நினைக்கணும் இந்த ரெண்டு நாள் அசை உணவு இல்லாமல் இருக்கிறது நல்லது ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இருக்குது இருந்து அல்லது வீட்டில் காமணி நேரமாவது படித்து பார்க்கணும் ஏழைகளுக்கு காக்கிக்கு பசியாக்கணும் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ துவக்க மாட்டீங்க கெட்டது நடக்காது உறுதி மகர ராசிக்கார் நேயர்களை ரெண்டு நாளுமே சூப்பர் பிரமாதம் கலகிறீங்க உங்கள் பிறைபலமான தைரியம் விடாமுயற்சி பிடிவாதம் ஜெயிக்கும் மூணு நட்சத்திரத்திற்கும் வெற்றியை தேடி தந்தே தீரும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் சந்தோஷம் அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை செவ்வாய் இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு பச்சை மஞ்சள் புதன் ரெண்டு நாளும் சூரியனுக்கு விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க காலையில் சூரியனுக்கு ராத்திரி விநாயகருக்கு கோயில்லையும் போடுங்க விநாயகருக்கு வீட்டிலையும் போடுங்க உங்கள் அம்மா வழி அப்பா வழி முன்னோர்களை பற்றி ரெண்டு நாளும் நினையுங்க அசை உணவை தவிர்க்கிறது நல்லது சாந்தமாக இருங்க பாலகுமாரி இருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்கள் கோயிலில் வீட்டில் ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாற்றுங்க எல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி வைத்தரிச்சல் இல்லாமற் போகும் அதிர்ஷ்டம் அதிகமாகும் உறுதி செய்யுங்கள் நலம்பெறுவீர்கள் கும்பராசிக்காரன் நேயர்களை சிறப்பான நாளாக இல்லை பதட்டம் தடுமாற்றம் குழப்பம் அதிகம் வழிபாடு முக்கியம் நிதான முக்கியம் ஜாக்கிரதை வீண் வீம்பு வீண் அலட்டல் தோல்வியை தருகிறது அனுகூலமான எண் பரிகாரம் என்னன்னா தப்பிச்சுக்கலாம் அணுக அலகம் அனுகூலமான எண் இரண்டு தெற்கு பச்சை விநாயகருக்கு வசதி பண்ண நேரத்தில் தீபம் போட்டிருக்கேன் சாயந்தரம் அல்லது ராத்திரி வீட்டில் பூஜை ரூமில் தீபம் போட்டு உங்கள் முன்னோர்களை பற்றி அம்மா வழி அப்பா வழி முன்னோர்களை பற்றி நினச்சி பாருங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு அவங்கள பற்றி சொல்லுங்கள் அசை உணவு தவிர்த்துருங்க பாம்பன் சுவாமிகளே பகை கடிதல் கோயிலில் இருந்து படித்து பாருங்கள் ஏழைகளுக்கு காக்கைக்கு பசி ஆற்றுங்க இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும் நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது உறுதி செஞ்சிருங்க மீனராசிகார நேயர்களை பிரமாதமான நாள் நல்ல முன்னேற்றம் மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது ஜெயிக்கிறீங்க வெற்றி அதிகம் உயர் உண்டு உங்கள் பலமான தைரியம் புத்தி உரிமை பெருந்தன்மை ஜெயிக்கும் அனுகூலமான எண் ஏழு ஆறு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு மீனராசிகார நேயர்களை உங்கள் மேலே ஏகப்பட்ட வைத்தறிச்சல் இருக்குது மற்றவங்களுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போடணும் சில மந்திரங்கள் மனசில் ஓடணும் ஓம் சூரியனே போற்றி சுந்தரனே போற்றி பித்ருக்களே போற்றி பீஷ்மரே போற்றி அருணகிரிநாதருடைய திருப்புகள் ஒன்றாவது படித்து பாருங்கள் உணவு தவிர்க்கிறது நல்லது நல்ல சாப்பாடு கொடுங்க யாருக்கு குழந்தைகளுக்கா ஏழைகளுக்கு காக்கைக்கு குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுத்துருவீங்களே அதனால் செய்யுங்க நல்லது இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை இல்லாமல் போகும் உறுதி நேயர்களே செவ்வாய் புதன் ரெண்டு நாட்களுக்கும் சேர்த்து மகாலய பட்சத்தை மனசில் வச்சுக்கிட்டு கேது எங்கே இருக்காரு புதன் எங்கே இருக்காருங்கிறதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் சேர்த்து பலன் சொல்லியிருக்கிறோம் பயன்படுத்தி கொள்ளுங்கள் நாளை பார்க்கலாம் நன்றி வணக்கம்